எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் என் தலையில் இருக்க வேண்டிய முடி இப்போ வந்து பார்த்திங்கன்னா தரையில் இருக்குது. இவ்வளோ ஏர்ஃபால் ஆயிடுச்சுங்க என் தலையில் முடி. பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு மாதத்துல ஆன ஏர்ஃபாலுங்க. பாருங்கள் என்ன கருப்பாக இருக்குது பாருங்கள் முடி. இந்த ரெண்டு மாதத்துல ஆன ஏர்ஃபால் இங்கே பாருங்கள், அப்படி கொத்து கொத்தாக அப்படியே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஏர்ஃபால் ரெண்டே ரெண்டு மாதத்துடைய ஏர்ஃபாலுங்க இது. இப்போது இந்த ஹேர்ஃபாலை எப்படி வந்து நான் சரி பண்ணேன்னா, இங்கே பாருங்கள், நிழல்லையே கொஞ்சம் கூட வெயில்லையே வந்து காய போடலைங்க. செம்பருத்தி எப்படி பாருங்கள், இந்த இலையோட நிறம் பாருங்கள், இது காஞ்சிருக்குதே கண்டி. இது பாருங்கள் என்ன பசுமையாக இருக்குது பாருங்கள். செம்பருத்தி பூ, ஒத்த செம்பருத்தி பூங்க இது. இதுவும் இது வந்து கரிசலாங்கண்ணிங்க, வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது ரெண்டுத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு மிக்சியில் நிழல்லையே வடை மாதிரி தட்டி காசின எண்ணெய் தாங்க இது. இந்த எண்ணெயை யூஸ் பண்ணது பிறகு தான் என் முடி வந்து ஹேர் ஃபால் ஆகாத கம்மியாயிடுச்சு. இப்போ சுத்தமாக ஹேர் ஃபால் கிடையாதுங்க. இதை வச்சு தான் இப்போ வந்து நம்ம எப்படி வந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோன்றதை நம்ம பார்க்க போகிறோம்.